சிவா துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சிவா வந்து எல்லாருக்கும் வந்து புடவையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்குது. ஒரு பக்கம் வந்து பாட்டி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இந்த பக்கம் என் பேத்திங்கெல்லாம் வந்து புடவையை வந்து எடுத்திருக்காங்க. அந்த புடவையை எடுத்து கொண்டு போய் விசாலாச்சி நீ வந்து உன்னோட மருமகளுக்கு கொடுக்குற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி பாட்டி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நம்ம அமராவதி தானே அந்த புடவை பிடிச்சிருக்குன்னு சொன்னா, அந்த புடவையை கொண்டு போய் வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? நேத்தி வந்தவளுக்கு எல்லா உரிமையும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இதெல்லாம் சரியில்லை விசாலாச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாட்டி எடுத்தோன்னா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவா வந்து பேசுகிறாங்க. நான் வந்து சூப்பரான புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன், அந்த புடவையை அமராவதியை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தா உனக்காக காஸ்ட்லியாக வந்து புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம துளசிக்கு வந்து புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. என்னடா அவங்களுக்கு மட்டும் தான் புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பியா, எனக்கெல்லாம் கிடையாதாங்கிற மாதிரி கேட்டோன்னே எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு புடவையாக வந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா ஓகே தானே அப்படின்னு சொன்னனால விசாலாட்சி வந்து அப்படியே வந்து தம்ஸ்அப் காட்டுறாங்க. எப்படியோ இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்கங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டா அதுவே எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க விசாலாட்சி. சரி ஏங்க உங்களுக்காக பார்த்து பார்த்து வந்து புடவையெல்லாம் வாங்கியிருக்கேன், புடவை வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னு வந்து புடவை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம துளசியும் எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாதான் என்ன, அதே மாதிரி சூப்பராக வந்து வாங்கியிருக்கீங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க. எப்படியோ இவங்க எல்லாரையும் வந்து ஏமாத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சாச்சு அப்படின்னு சொல்லும்போது புடவைக்காரர் வந்து பேசுகிறாங்க. என்ன தம்பி நான் வந்து புடவையை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் நீங்களே வந்து கடைக்கு ஏறி புடவை வாங்கிட்டு வந்தீங்கன்னா என்னோடய வியாபாரம் என்ன ஆகுது? ஆனால் எப்போதும் உங்ககிட்ட ஒவ்வொரு புடவை வாங்குவாங்களா? இன்றைக்கி என்னோட தலை தீபாவளினா வரப்போகுது, அதுக்கு ஒரு 4 புடவை இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து 4-5 புடவையாக வந்து எடுத்து போடுங்க, என்ன காசுன்னு சொல்லுங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்கிற மாதிரி அந்த இடத்துல சிவா மட்டுக்கு சந்தோஷமாக சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. துளசி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே அச்சச்சோ திரும்பி வந்து ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து துளசி மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. நான் உண்மையிலேயே உங்களை லவ் பண்ணனா எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லையே, ஏன் என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க, அது உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா? என்னை வந்தாலே வந்து விலகி விலகி பார்க்குறீங்களே, அது ஏன்? இத்தனை நாளாக வந்து நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல, ஏன்னா பழசை தான் எனக்கு ஞாபகமே இல்லையே. நான் தான் உங்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி ஆர்வம் வந்து காட்டுறேன், நீங்கள் வந்து என் மேலே ஆர்வமே காட்டாமல் இருக்கீங்க. நான் கிட்டக்க வந்தாலே விலகி விலகி போகிறீங்க, என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. மற்றவங்க வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். எங்கள் அம்மாவோட சந்தோஷத்துக்காக தான் வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு உண்மையிலே என்ன பிடிக்கும், ஏது பிடிக்கும், என்ன கலர் பிடிக்கும், எதுவுமே எனக்கு தெரியாதே. அப்படி இருக்கும்போது எனக்கு மனசு வந்து சங்கடப்படுமா படாதா? என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நம்ம ஒத்துமையாக தாங்க இருப்போம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வந்து ஐஸ் வச்சு பேசிகிட்டு இருக்காங்க.
எனக்கு அதிலலாம் வந்து துளி கூட நம்பிக்கையே இல்லை. நீங்கள் என்ன ஏமாத்துறீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு அவர் மட்டும் போகிறாரு. என்னது இதுக்கே வந்து அவர் இப்படி இருக்காரு, எனக்கு எப்படி வந்து ஜனனியை பற்றி எல்லாம் தெரியும்? ஜனனியை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தானே என்னால் கண்டினியூவாக வந்து நடிக்க முடியும். நான் வந்து துளசி சேது வந்து தேடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இங்கே வந்து அடைக்கலமாக இருக்கேன். நான் இந்த வீட்டை விட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு எத்தனை வாரம் ஆகும்னு தெரியாது. அது வரைக்கும் உங்களையும் வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும். நீங்கள் வேறு ரொம்ப வந்து அப்செட்டாக வந்து இருக்கீங்க. இது எல்லாத்தையும் நான் தான் சரி செஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை திறந்தா மட்டும்தான் ஏதாவது ஜனனி வந்து எழுதி வச்சுருந்தா அதை படிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெட்டியை வந்து திறக்கிறதுக்கு ஏதோ நம்பர்லாம் போடுறாங்க. ரெண்டாவது வாட்டி வந்து நம்பர் வந்து அப்ளை பண்ணோன்னே அந்த பெட்டி வந்து திறந்துருது. அப்பாடான்னு சொல்லி ஜனனியோட ட்ரெஸ்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடியில் வந்து ஒரு டைரி இருக்குது. ஜனனி மன்னிச்சிருங்க, உங்கள் டைரியை நான் படிக்கக்கூடாது, முதல்ல அதுக்கு நான் சாரி வந்து கேட்டுக்கிறேன். எனக்கு இதை விட்டால் வேறு வழியே இல்லை. நான் வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கேன். அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில் வரணும்னா இந்த டைரி எனக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கும் சிவா சாருக்கும் நடுவில் என்னென்னலாம் காதல் இருந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து அவர்கிட்ட வந்து சொல்ல முடியும். அப்படி சொன்னால் மட்டும்தான் இந்த வீட்டில் அவருக்கு கொஞ்சமாவது வந்து மதிப்பு கொடுக்குற மாதிரி ஆகிடும். அவர் நிலைமையிலேருந்து யோசித்து பார்த்தா நான் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குறேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி வந்து நினச்சிக்கிட்டு டைரியை வந்து ஃபுல்லாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. படிக்கிறப்ப எல்லாம் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம துளசி பரவாயில்லையே, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஒத்துமையாக வந்து லவ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப ஒட்டுமொத்த டைரியும் படித்து முடிச்சுட்டாங்க. அப்பாடா சந்தோஷம்னு சொல்லிட்டு இந்த டைரியை வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே வந்து நம்பரை போட்டு திருப்பி பூட்டி அப்படியே உள்ளே வந்து வச்சுட்டாங்க. சரி, நம்ம வந்து வெளியில் வந்து போகணும், அதுவும் நம்மளோட ஃப்ரெண்டை வந்து பார்க்க போகணுன்னா கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் இல்லாமல் போக முடியாது. நம்ம படித்த சர்டிஃபிகேட்லாம் வேணும்னா அங்கே போய் அப்ளை பண்ணி வாங்கிப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பொழுது விடியிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. துளசியோட ஃப்ரெண்டு இருக்காங்களா சுமதி, அவங்க மாட்டுக்கு வந்து சைக்கிளில் வந்து வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிறப்ப அவங்கள வந்து தடுக்கிறாங்க சேதுவோட அக்கா. என்னடி உன்னோட ஃப்ரெண்டு வந்து தப்பிச்சிட்டாலாமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு இதெல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது. எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் தெரியாமல் எதுவுமே பண்ணிக்க மாட்டீங்க, அப்படி இருக்கும்போது உன் ஃப்ரெண்டு வந்து இருக்கிற விஷயம் வந்து உனக்கு தெரியாதா? சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா சுமதிக்கு வந்து தெரியவே தெரியாது. சேதுவோட அக்கா சொன்னப்போ தான் வந்து அவங்களுக்கே வந்து தெரியும் போல இருக்குது. அந்த இடத்துல இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீ வந்து நடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியல. எப்படி இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு எங்ககிட்ட வந்து மாட்டுவா, சேது தான் அவனோட ஹஸ்பண்ட், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சுமதியோட ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க துளசிக்கு. ஏன்னா அவங்க அக்கா வந்து சொல்கிறப்ப துளசியோட ஃபோன் நம்பர் வச்சு தான் கண்டுபிடிச்சேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஃபோன் அடித்தோன்னே அவங்க ஃபோன் வந்து not reachable மாதிரி தான் இருக்குது. துளசி எப்படியோ நல்லபடியாக இருந்தால் அதுவே சந்தோஷம். ஆனால் சேது வந்து அந்த ஊரில் தான் இருக்காப்புல. சேது வந்து கண்டிப்பாக வந்து துளசியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு சொல்லி இவங்க அக்கா வேற சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம துளசிக்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க மும்பையில் இருக்கிற ஃப்ரெண்டுக்கிட்ட தானே வந்து அவள் போகிறேன்னு சொல்லியிருந்தா, நம்ம இன்னொரு ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க.
சுமதி என்ன சர்ப்ரைஸாக ஃபோன் பண்ணியிருக்க, நீ எங்கே இருக்க? துளசி வந்து உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னா, ஆனால் மீட் பண்ணவே இல்லை, வேறு ஏதோ ஒரு ஊரில் இருக்காங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேனே. ஆமாம், அந்த ஊரில் நான் தான் அவளை வந்து இருக்க சொன்னேன் இப்போதைக்கு, ஏன்னா சேதுக்கிட்டேருந்து வந்து தப்பிக்கணும் இல்லை. சேது அந்த ஊருக்கே வந்துட்டானா, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுமதி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்போது, நான் திருப்பி வந்து மும்பையில் வரத்துக்கு ஒரு சில வாரங்கள் ஆகும் போல் இருக்குது, அதனால தான் அது வரைக்கும் நான் அவளை அங்கே இருக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சேது வேறு அங்கே வராங்கன்னா நீ திருப்பியும் ஃபோன் பண்ணு, அவள் அப்பப்போ தான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுவாள், அதனால் நீ எப்பயாவது இருந்தனா ஃப்ரீயாக இருக்கிறப்ப கால் பண்ணணுன்னே இந்த பக்கம் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக வந்து போகிறாங்க அந்த ஆஃபீஸுக்கு. அதே மாதிரி அப்ளை பண்ணி ஓகேம்மா உனக்கு வந்து இன்னும் ஒரு வாரத்தில் வந்து கிடச்சிருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அப்பன்னு பார்த்து நம்ம சுமதி வந்து ஃபோன் பண்ணுறத பார்த்துட்றாங்க துளசி. சுமதி நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எத்தனை மாதம் ஆச்சு தெரியுமா உன் வாய்ஸை வந்து கேட்டு, எனக்கு இப்போ தான் வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மா கூட தெரியாதே. ஆமாம் தெரியாதான், இப்போதைக்கு என்னோடய நிம்மதி சந்தோஷம்தான் முக்கியம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நான் தகவல் வந்து சொல்லிக்கிறேன். முதல்ல வந்து சேதுக்கிட்டேன்னு தப்பிச்சதே பெரிய விஷயமா இருக்குது. நான் ஒரு நல்ல வேலையில் மும்பையில் சேர்ந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு நான் நல்லபடியாக அவங்கள வச்சு பார்த்துக்கணும், இதுதான் என்னோடய ஆசை. முதல்ல அதுக்கு நான் செட்டில் ஆகணும்ல, அதுக்கு இப்பயே நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் அவங்க மூலியமாக வந்து சேது வந்து என்னை வந்து ரீச் பண்ணிடுவாப்புல அப்படின்னு சொல்லும்போது, சேது அந்த ஊரில் தான் இருக்காப்லையா, ஆ எனக்கு தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம துளசி வந்து பேசுகிறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து சமாளிக்கணும், இன்னொன்று சர்டிஃபிகேட்லாம் வேணும்ல, அதுக்காக தான் நான் அப்ளை பண்ணுறதுக்காக வந்து இங்கே வந்திருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு அந்த சர்டிஃபிகேட்டோடு எடுத்துகிட்டு நான் மாட்டுக்கு வந்து மும்பையில் வந்து நல்ல கம்பெனியில் வந்து சேரணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, சேது வந்து லேசு பட்டம் இல்லை, அவன் எல்லா பக்கமும் ஒன்றா தேடிக்கிட்டு இருப்பான், வெளியில் போகிறப்ப கொஞ்சம் உஷாராக போ அப்படின்னு சொல்லும்போது சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து துளசி வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.